ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். நிறைய கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறோம், ஆலயத்தில் கேட்கிறோம். ஆலயத்தில் வேதாராய்ச்சி கூட்டங்களிலே, விழிப்பு ஜபங்களிலே, உபவாச ஜபங்களிலே, சிறுவர் பாடசாலையிலே, வாலிபர் கூட்டங்களிலே, ஞாயிறு ஆராதனையில நிறைய வசனத்தை கேட்கிறோம். அந்த வசனம் உங்களுக்குள் முளைத்து அது பலன் தந்திருக்கிறதா? சிறு வயதில் நமக்கு திருக்குறள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. தமிழுக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம் திருக்குறள். அதில் எல்லாருக்கும் தெரிந்தது. சில நேரம் பஸ்ஸில் எழுதி போட்டிருக்கும், கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடற, ரொம்ப தெளிவாக அதை கற்றுக்கொள்ளுங்கள். கற்றபின் நிற்க அதுக்கு தக. கற்ற பிற்பாடு அந்த வழியில நில்லுங்க. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கிறது? நிறைய கேட்கிறோம், நிறைய வார்த்தைகளை கேட்கிறோம். அந்த வசனத்தின்படி வாழ்கிறோமா? ஆண்டவர் யாரை நோக்கி பார்ப்பார்? என் வசனத்துக்கு நடுங்குகிறவனை நோக்கி பார்ப்பேன் என்றார். ஜெர்மன் தேசத்துல ஒரு கிராமத்துல ஒரு காட்டு பகுதியில் சம்பவம் நடந்தது. ரோடு, ஒரு வாத்து தன்னுடைய குஞ்சுகளோடு ரோட்டை கிராஸ் பண்ணும்போது ஒரு லாரியில் அடிபட்டுச்சு. வாத்து செத்து போச்சு, குஞ்சுகள் அங்கே இங்கேயுமாய் சிதறினது. இது கேள்விப்பட்டு அந்த பகுதியில் இருந்த ஒரு காவல்துறையினர் வந்து நெகிழ வைக்க ஒரு சம்பவத்தை செய்தார். தன்னுடைய தொப்பியிலே அந்த சின்ன குஞ்சுகளெல்லாம் ஏற்றி பக்கத்தில் இருந்த குளத்தில் கொண்டு விட்டு அது சந்தோஷமாய் நீந்த வைத்து ஆனந்த கண்ணீர் உடைத்து திரும்பி வந்தார். அவருடைய மனிதாபிமா மனிதாபிமான தன்மையை எல்லாரும் பாராட்டினார்கள். இந்த வேதம் நமக்கு நிறைய காரியங்களை போதிக்கிறது. நாம் எப்படி செய்ய வேண்டும், எப்படி இரக்கம் செய்ய வேண்டும், எப்படி நற்கிரியை செய்ய வேண்டும். செய்கிறோமா? நற்கிரை நற்கிரியைகளை செய்கிறது ஒரு பலி. அந்த பலியின் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். Praise the Lord. Hallelujah. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஆண்டவர் இயேசு என்ன சொல்கிறார் கவனியுங்கள்.
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ
வசனத்தை கேட்கிறவனும் உணர்கிறவனுமாய் இருந்து
வசனத்தை கேட்கிறவனும் உணருகிறவனுமாயிருந்து
நூறும் அறுபதும் முப்பதும் பலன் தருகிறவன் என்றார்.
நூறும் அறுபதும் முப்பதுமாய் பலன் தருகிறவன் என்றார்.
அறுபதும். மத்தேயு பதிமூணு இருபத்தி மூணு.
மத்தேயு பதிமூன்று இருபத்தி மூணுல
என் வாழ்நாள் எல்லாம் கிறிஸ்துவின் மகிமைக்காக
ஒரு பரிசுத்தவன் சொல்றார் பாருங்க, என் வாழ்நாளெல்லாம் கிறிஸ்துவின் மகிமைக்காக
கிறிஸ்துவின் மகிமைக்காக தத்தம் செய்து செலவழிக்கப்பட்டதை ஒப்படைக்கிறேன்
தத்தம் செய்து செலவழிக்கப்பட ஒப்படைக்கிறேன்.
ஒப்படைக்கிறேன். David Brainerd.
David Brainerd David Brainerd சொல்றார், என் வாழ்நாள் முழுவதும் என்று சொல்கிறார். உங்க வாழ்க்கை எப்படி?
உங்கள் வாழ்வை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள். ஹல்லேலூயா. கேட்டவைகளை உங்கள் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த பிரயாசப்படுங்கள். அதற்கேற்ற பிரதிபலனை கர்த்தர் தருவார். அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, பிள்ளைகளை ஆசீர்வதியும், நன்மை கிருபை தொடரட்டும், பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதோடு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.